Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 26ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனுர அரசின் ஆட்சியிலும் மழுங்கடிக்கப்படுகின்றன தமிழர்களின் உரிமைகள், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய சுட்டிக்காட்டு. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் மற்றும் ராஜபக்சக்களின் காலத்தை போன்று தற்போதும் தமிழர்களின் உரிமைகள் சார்ந்த முக்கியத்துவம் மழுங்கடிக்கப்பட்டு வருகின்றது என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் உதயனுக்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் தமிழர்கள் ஏராளமான பிரச்சனைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகள் இல்லை என்பதை போன்றதொரு பிம்பம் கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. தற்போதும் அவ்வாறான நிலையே தொடர்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையிலான பிளவும் இதற்கு பிரதான காரணமாக அமைகின்றது. பிளவுகள் இருந்தாலும் தீர்வுக்கான பொது வேலை திட்டத்தின் கீழ் தமிழ் கட்சிகள் ஒருமித்து செயற்பட வேண்டும். ஆளும் கட்சிக்கான மக்கள் ஆதரவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. கூட்டுறவு தேர்தல்களில் கூட ஆளுங்கட்சிக்கு தோல்வி ஏற்பட்டு வருகின்றது. எனவே மாகாண சபை தேர்தலை இழுத்தடிப்பதற்கே அதிகார தரப்பு முற்படக்கூடும். அதற்கான ஆயுதமாக எல்லை நிர்ணய விடயம் பயன்படுத்தப்படலாம். எனினும் இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை என்பன தேர்தலை நடத்துமாறு வலியுறுத்துவதால் தேர்தல் நடத்தப்படவும் சாத்தியங்கள் உள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முறைகேடான சொத்து குவிப்பு, 11 பேருக்கு எதிரான விசாரணைகள் தீவிரம், சொத்துக்களை முடக்கவும் நடவடிக்கை. வாழ்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேர்த்த சந்தேகத்தில் 11 பேருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் JPS Jayamaha தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போதைப்பொருள் கடத்தல், வன்முறைகள், வட்டிக்கு விடுதல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 11 பேர் இந்த விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு சொந்தமாக சொகுசு கார்கள், ஆடம்பர விடுதிகள், இறால் பண்ணைகள், உள்ளூரிலும் வெளி மாவட்டங்களிலும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளன. அந்த சொத்துக்கள் தொடர்பில் முழுமையான புலன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுமத்ராவில் நிலநடுக்கங்கள், நவம்பர் 5ஆம் தேதி சுனாமி ஒத்திகை. இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் கடந்த சில நாள்களாக நிலநடுக்கங்கள் அதிகரித்து வரும் நிலையில் முற்பாதுகாப்பு நடவடிக்கையாக இலங்கை முழுவதும் சுனாமி ஒத்திகை நடத்தப்படவுள்ளது. இந்திய சுனாமி முன்னறிவிப்பு மையத்தில் அங்கம் வகிக்கும் 28 நாடுகளை உள்ளடக்கிய வகையில் தற்போது பரவலாக சுனாமி ஒத்திகைகள் இடம்பெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாகவே இலங்கையில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஒத்திகையை நடத்த தீர்மானித்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மணல் கடத்தியவர் மீதே துப்பாக்கி பிரயோகம், போலீசார் விளக்கம். வெள்ளத்துக்கு மணல் கொட்டியவர் மீதே போலீசார் தாக்குதல் நடத்தினார்கள், உறவினர்கள் குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மணலை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக்கொண்டிருந்த இளைஞன் மீதே போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இளைஞரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் மணலுடன் பயணித்த உளவு இயந்திரத்தின் மீது போலீசார் நேற்று முன்தினம் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். மணல் கடத்தலில் ஈடுபட்ட நபர் மீதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்றும் போலீசாரால் இடைமறிக்கப்பட்ட போதிலும் நிற்காமல் சென்றதை தொடர்ந்தே துப்பாக்கி பிரயோகத்துக்கான தேவை ஏற்பட்டது எனவும் போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. இவ்வாறான நிலையிலேயே போலீசாரின் குற்றச்சாட்டுக்களை துப்பாக்கிச் சூட்டுக்குள்ளான இளைஞரின் உறவினர்கள் மறுத்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் கிணறு ஒன்று வெட்டப்பட்டு வருகின்றது. எனவே அங்கு குவிக்கப்படும் மணலை அருகிலுள்ள கடைக்கு முன்பாக கொட்டுவதற்கு ஏற்றிச் சென்ற போதே போலீசார் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டிய தேவை உண்மையில் போலீசாருக்கு இருக்கவில்லை. சட்டவிரோத மணல் கடத்தல் இடம்பெறுகின்றதா என்ற சந்தேகம் போலீசாருக்கு இருந்திருந்தால் அவர்கள் உளவு இயந்திரத்தை விரட்டிச் சென்று இடைமறித்திருக்கலாம். ஏனெனில் உளவு இயந்திரம் ஒன்றும் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் வாகனம் அல்ல. எனவே இந்த விடயத்தில் உரிய விசாரணை நடத்தப்பட்டு எமக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமாகாணத்தில் இன்று 13 மணி நேர மின்வெட்டு, மன்னார் மட்டும் விதிவிலக்கு. மன்னார் மாவட்டம் தவிர்ந்த வடக்கு மாகாணத்தின் ஏனைய 4 மாவட்டங்களிலும் இன்று 13 மணி நேர மின்வெட்டு நடைமுறையாகும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மின் வடத்தை மாற்றியமைப்பதற்கான பணிகள் மற்றும் திருத்தல் வேலைகளை கருத்தில் கொண்டே இந்த நீண்ட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. பணிகள் நிறைவடைந்ததும் மின்சாரம் வழமைக்கு திரும்பும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். கொலை கலாசாரத்துக்கு இடமளிக்க முடியாது, சஜித் தெரிவிப்பு. நாட்டில் கொலை கலாசாரத்துக்கு இடமளிக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டார். அவர் தலைவராக தெரிவு செய்யப்படுவதை தடுக்க பல செயற்பாடுகளை மேற்கொண்டனர். அவை அனைத்தும் பொய்யாக்கப்பட்டுள்ளன. தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எழுத்து மூலம் அறிவித்து பாதுகாப்பு கோரினார். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விவரம் விரைவில் அம்பலமாகும், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் பாராளுமன்றத்தில் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வெலிகம பிரதேசபை தவிசாளர் கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் துப்பாக்கிதாரிகள் மற்றும் அவர்களை இயக்கியவர்களை விரைவில் கைது செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம். மக்கள் பிரதிநிதிகளுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கை சம்பந்தமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்துவார். அத்துடன் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பான விவரத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விரைவில் பாராளுமன்றத்தில் வெளியிடுவார் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மதுபோதையில் ஜால்தேவி ரயிலின் கட்டுப்பாட்டாளர் கைது. கடமை நேரத்தில் மது அருந்திய குற்றச்சாட்டின் பேரில் ஜால்தேவி ரயிலின் தலைமை ரயில் கட்டுப்பாட்டாளர் ஒருவர் ரயில் பாதுகாப்பு அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் அனுராதபுரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஜால்தேவி ரயிலுக்கு வேறொரு கட்டுப்பாட்டாளர் நியமிக்கப்பட்ட நிலையில் அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணமானதென்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் விசாரிக்கப்படும், பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் விசாரிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகியதன் பின்னர் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா அல்லது ஏதேனும் சட்டவிரோத குற்றச்செயல்களால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பதை ஆராயும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்தபால தெரிவித்துள்ளார். அத்துடன் வெலிகம பிரதேசபை தவிசாளரை தவிர எதிர்க்கட்சிகளின் 38 தவிசாளர்கள் கடமையில் இருக்கின்ற போது அவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோன்று ஏனைய உள்ளூராட்சி தலைவர்களுக்கு இவ்வாறான எவ்வித அச்சுறுத்தல்களும் இல்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, நாமல் எம்பி விமர்சனம். இலங்கையின் சட்ட ஒழுங்குகள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சில தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்கள் தினசரி துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நின்றுவிட்டதாக கூறினாலும் சில குழுக்களுக்கு ஏற்றவாறு கொலைகள் தொடர்ந்து மீண்டும் நிகழ்கின்றன என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவங்களை அரசாங்கம் அவசரமாக திட்டமிட்ட குற்றக்குழுக்களுடனும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடனும் தொடர்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூற்றுக்கள் இருந்தபோதிலும் இந்த கொலைகளுக்காக கைது செய்யப்பட்டவர்கள் மிக குறைவு. மக்கள் சட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொள்வதும் சட்டம் ஒழுங்கு மீது அரசாங்கத்துக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாததும் கவலை அளிக்கின்றது என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, NPP அரசுக்கு வாக்களித்தது தவறென மக்கள் உணர்ந்துள்ளனர், வெறுமனே காலத்தை இழுத்தடிக்கின்றனர், ஸ்ரீதரன் தெரிவிப்பு. தமிழ் மக்களிடம் அரசியல் தீர்வுக்கான கோரிக்கை உள்ளது, அதற்கான தீர்வினை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் அரசாங்கத்திடம் இருக்கின்றதா என தெரியவில்லை. மேற்கண்டவாறு கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், NPP அரசுக்கு வாக்களித்தது தவறு என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து விட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். வானொலி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இலங்கை நீண்ட காலமாக இனவாத போரை நடத்தியதை தவிர பொருளாதார ரீதியாக வளரக்கூடிய திராணியுள்ள நிலையை ஒருபோதும் உருவாக்கவில்லை. கடந்த அரசாங்கங்களும் அன்றைய தலைவர்களும் மீண்டும் அடுத்த முறை எப்படி அரசியலில் இருப்பது என்பதை குறித்தே சிந்தித்தார்கள். அதனால் இன்று இலங்கையின் பொருளாதாரம் அடிமட்டத்துக்கு சென்றுள்ளது. மீண்டும் மீண்டும் கடனை பெற்றுக்கொண்டதை தவிர சொந்த பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் என்பதை அவர்களால் சிந்திக்க முடியாமல் போயிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்கும் நெடும் பயணத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். கடந்த அரசாங்கங்களில் இந்த நீண்ட நெடும் பயணத்தில் சிறு சிறு பேச்சுவார்த்தைகளுக்கான வழிகள் அல்லது ஆரம்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் இன்னமும் அது குறித்து சிந்திக்கவில்லை. ஜனாதிபதி தெரிவாகி ஒரு வருடம் கடந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று ஒரு வருடம் பூர்த்தியாக உள்ளது. ஆனால் தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தர அரசியல் பிரச்சினை உள்ளது என்றும் அந்த நிரந்தரமான அரசியல் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றதா என்று தமக்கு தெரியவில்லை. காலம் இழுத்தடிக்கப்படுகின்றதை தவிர அரசாங்கம் இன்னமும் ஊக்கமான செயல்பாடுகளை முன்னெடுக்கவில்லை என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. அதே சமயம் ஒரு சில நபர்கள் மீதான தனிப்பட்ட கோபமே தமிழரசு கட்சி மீது மக்கள் கோபம் கொண்டதற்கான அடிப்படை காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கிலும் சிறப்பு நடவடிக்கை ஆரம்பம், குற்ற கும்பல்கள் தப்பவே முடியாது, அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்பு குறித்தும் விசாரணை, வெளிநாட்டு வலைப்பின்னலுடன் தொடர்பு விசாரணையில் அம்பலம், பலரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. வடமாகாண மக்களின் இயல்பு வாழ்வை பாதிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், குற்ற கும்பல்கள், வட்டி மாஃபியாக்களுக்கு முடிவு கட்டுவதற்கான நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கும் அமைச்சர் சந்திரசேகரன், இவ்வாறான குற்றக்குழுக்களுடன் வடக்கு அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்புகள் தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படுவதாகவும் கூறியுள்ளார். போதை ஒழிப்பு மற்றும் குற்ற கும்பல்களை ஒழிப்பதற்கான தேசிய பணி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடமாகாண நிலைமைகள் தொடர்பில் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், வடக்கு மக்களின் ஆணையை நாங்கள் கையில் வைத்திருக்கின்றோம். ஆகவே அந்த மக்களின் இயல்பு வாழ்வை பாதிக்கும் எதையும் அனுமதிக்க முடியாது.
அந்த அடிப்படையில் தெற்கில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதைப் போல் வடக்கிலும் குற்ற கும்பல்களை அடையாளம் கண்டு ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக முன்னெடுத்துச் செல்லப்படுகின்றது. நாட்டின் கடந்த கால ஆட்சியாளர்கள் குற்ற கும்பல்களை வளர்த்து மக்களின் இயல்பு வாழ்வை பாதிக்கும் அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கினார்கள். அதனை மக்கள் மறக்க மாட்டார்கள். அதன் விளைவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய ஆணை. ஆக மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக போதையற்ற நாட்டை உருவாக்கி அதனை அடுத்த சந்ததிக்கு கையளிப்பதுதான் அரசாங்கத்தின் பணி. அந்த பணியைத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பித்திருக்கின்றார் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உண்மைகள் வெளியாக உள்ளதால் அரசின் மீது எதிர்க்கட்சிகள் சேற்றை வாரி இறைக்கின்றன. போதை ஒழிப்பு குற்ற கும்பல்கள் ஒழிப்பதற்கான தேசிய பணி இம்மாதம் 30ஆம் தேதி தொடங்கப்படவுள்ள நிலையில் கலக்கமடைந்துள்ள எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது சேற்றை வாரி வீசுவதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போதைப்பொருள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துதல் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பாதாள உலக குழுக்களின் உறுப்பினர்கள் பல பெயர்களை குறிப்பிட்டுள்ளனர். உரிய நேரத்தில் அவற்றை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம். போதைப்பொருள் வர்த்தகர்கள், பாதாள உலக குழுக்கள் மற்றும் சமூக விரோத குற்றவாளிகளுக்கு புதிய சிறைச்சாலைகளை உருவாக்குவோம். பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் கலக்கமடைந்து துள்ளி குதிக்கின்றனர். நாடு சுதந்திரமடைந்த பின்னர் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களில் சிலர் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகளை கண்டுகொள்ளவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகளே செய்யாததை NPP அரசாங்கம் செய்கின்றதாம், சாகர காரியவசம் உருக்கம். விடுதலை புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தங்கள் எதிரிகளை கொலை செய்யவில்லை. போர்க்காலத்தை விடவும் பயங்கரமான சூழல் தற்போது நிலவுவதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறியுள்ளதாவது, வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது படுபயங்கரமாகும். தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. ஆனால் JVP ஆட்சியின் கீழ் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஜனநாயகத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நாய் பூனைகள் போல் சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகைகளில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள வெப்பற்றி முயற்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.